இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி ஆக்டர் இவானாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இவானா அப்படின்ற இந்த ஆக்டர் வந்து தமிழில் சில படங்கள் தான் நடிச்சிருக்காங்க. மேலும் சொல்லப்போனால் இவங்க பார்க்க குழந்த மாதிரி தான் இருப்பாங்க. சமீபத்தில் இவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்த சில ஃபோட்டோக்கள் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. அதுக்கான காரணம் சில இருக்குது. அந்த காரணத்தை கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா முன்னாடியே நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் வர வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது வந்து பிரதீப் ரங்கநாதன் டேரக்டர் இருக்கா பார்த்தீங்களா, அவருடைய ஜோடி போட்டு நடித்தவங்க தான் அந்த இவானா. லவ் டுடே அப்படின்ற படத்தில் இவங்க நடித்த பிறகு தான் இவங்களுடைய பேரே பல பேருக்கு தெரியும். இப்படி ஒரு ஆக்டர் தமிழில் இருக்காங்க, பார்க்க சின்ன குட்டி, மேலும் பார்க்கவும் ஒரு அதாவது எப்படின்னா ஒரு டார்க் ஸ்கின்னோட இருப்பாங்க அப்படின்றது இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா ரொம்ப வெள்ளை வெளியேறணும், ரொம்ப பிளாக்காக இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு நிச்சயமாக பிடிக்காது. ஒரு டார்க்கான அந்த ஃபேரான ஒரு க்ளோவில் இருக்கிறவங்கள தான் நம்ம பசங்களுக்கு நல்லா பிடிக்கும். அந்த ஒரு அழகில் இருக்கிறவங்க தான் இந்த ஆக்டர். லவ் டுடே படத்தில் இவங்க நல்லா சிறப்பாக நடிச்சிருந்தாலும் இவங்கள்ட்ட பெரிய அளவுக்கான கவர்ச்சி வந்து எதுவும் வெளிப்படலை. இந்த மாதிரி சில சீன்களில் தான் இவங்க வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு உள்ள அந்த ஒரு அழகு வந்து இவங்களுக்கு அந்த படத்தில் ஒரு பெரிய எடுப்பை வந்து எடுத்து கொடுக்கல. மேலும் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்க கயாடு லோகர் போல் இவங்களுக்கு ஏதாவது நிச்சயமாக இருந்திருந்தது அப்படின்னா நிச்சயமாக இவங்க அன்னைக்கே வந்து டாப் ட்ரெண்டிங் ஆக்ட்ரஸாக வந்திருப்பாங்க. இன்னமும் நிறைய படங்களை நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனால் இவங்களுக்கு இப்போ அடிச்சிருக்கிற ஜாக்பாட் வந்து மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் வாய்ப்பு நிறையவே வரும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதை நீங்கள் பார்த்த பிறகு தான் கண்டுபிடிப்பீங்க. நிச்சயமாக வந்து லவ் டுடே படத்துக்கு பிறகு இவங்களுக்கு படம் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருந்தது. அப்போ இந்த இவானாவை அணுகுன சில ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஆக்டரோட, அதாவது சீரியல் ஆக்டரோட வீடியோ ஒன்று லீக் ஆனது பார்த்தீங்களா, அந்த வகையில் இவங்களுக்கும் வந்து அந்த மாதிரியான சில சம்பவங்கள், அதாவது வந்து வீடியோ மூலிமா எடுக்கிறது, இல்லை நேரில் கூப்பிட்டு இது மாதிரி இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு நீ செட் ஆவியா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது அப்படி பண்ண ப்ரொடியூசர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உனக்கு வந்து இருக்கிற இந்த சைஸ் வந்து கண்டிப்பாக படத்தில் நான் என் படத்தில் போட்டேன்னா எனக்கு லாஸ் தான் ஆகும், அதாவது வந்து இதுக்கு மேலே இருக்கிற ஆக்டர் தான் எனக்கு வேணும், அதாவது வந்து நல்ல ஒரு முன்னழகு பின்னழகு இருக்கிற ஆக்டர் தான் எனக்கு வேணும், அப்படின்றா தான் என்னுடைய படம் வந்து ஓடும், இந்த கதைக்கு செட் ஆகும் அப்படின்ற அடிப்படையில் சொல்லி இவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த அபரிமிதமான வளர்ச்சியெல்லாம் வந்தது அப்படின்னு நிச்சயமாக நம்மளாலேயும் நம்ப முடியல. உங்களுக்கு ஏதாவது எனி கெஸ் இருந்தால் சொல்லுங்கள், இதுக்கான வாய்ப்பெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்றத. அதுக்கப்புறம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அழகை வந்து மெருகேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ப்ரொடியூசர்கிட்ட இவங்க அன்னைக்கு எடுத்த அந்த இதில் நினச்சிருப்பாங்க போல், எனக்காடா சின்னதாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன், நினச்சி பாடுறா நான் எப்படி வரேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்து தான் இன்றைக்கி இந்த ஒரு உடற்கட்டோட பார்க்குறவங்க இவானாவையும் தலையை நிமிர்ந்து பார்க்கணும் அப்படின்ற அபரிதமான வளர்ச்சியோடு தான் இன்றைக்கி இந்த ஃபோட்டோக்களெல்லாம் இணையதளத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இவானாவுக்கு இதுக்கப்புறம் நிச்சயமாக பல படங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி திடீர்னு வந்து இப்படி இமயமலை போல் வளர்த்து வச்சுக்கிட்டு வந்து நின்னா எப்படி படம் வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்றத நிச்சயமாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில்.